மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் இந்த உலகத்திற்கெல்லாம் அருளாக அருள் பிழம்பாக அவதரித்த அன்னலம் பெருமானார் முகமது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அவர்களுடைய கிளையார்கள், கோத்திரத்தார்கள், உத்தம சகாபா பெருமக்கள், நம்மவர்கள் அனைவர்கள் மீதிலும் உண்டாவதாக. அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, அன்பிற்கினியவர்களே, உங்கள் அனைவர்களுக்கும் முதற்கண் என்னுடைய சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த காணொளியிலையும் என்னுடைய இசைக்குருநாதர் இ எம் ஹனிஃபா அவர்கள் பாடிய ஒரு பாடலை பாட இருக்கின்றேன். இந்த பாடல் எல்லா மனிதர்களும் இறைவனிடத்திலே கையேந்தி பிரார்த்தனை கேட்டு அவனுடைய வாழும் வழியிலே நம்மை எல்லாம் வாழ வைக்க வேண்டும் என்று அவனிடத்திலே கேட்கும் விதமாக கவிஞர் பாடி எழுதி கொடுத்திருக்கிறார். இசைமுரசு அவர்கள் இதனை ரசித்து பாடியிருக்கிறார்கள். அந்த பாடலை இப்பொழுது உங்கள் முன்னிலையில நான் இந்த காணொலியிலே பாடுகின்றேன். இது எந்த அளவுக்கு ரசிக்கிறது என்பது தெரியவில்லை. நீங்கள் பார்த்து ரசித்து நன்றாக இருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள் என்று உங்களிடத்திலே கேட்டுக்கொள்கிறேன். நான் இதுவரைக்கும் அப்படி கேட்டதில்லை. எந்த அளவுக்கு இந்த காணொளி போட்டிருக்கிறேன். ஆக உங்களுடைய ஆதரவுக்காக காத்திருக்கிறேன். இதோ அந்த பாடலை இப்பொழுது நான் பாடுகின்றேன். கைகளை ஏந்தி விட்டேன், கண்ணீரை சிந்தி விட்டேன், கைகளை ஏந்தி விட்டேன், கண்ணீரை சிந்தி விட்டேன், கல்புக்குள் உன்னை நினைத்தே இறைவா, கல்புக்குள் உன்னை நினைத்தே இறைவா, உந்தன் கருணைக்கு ஏங்குகின்றேன் இறைவா, உந்தன் கருணைக்கு ஏங்குகின்றேன் இறைவா. கைகளை ஏந்தி விட்டேன், கண்ணீரை சிந்தி விட்டேன், கல்புக்குள் உன்னை நினைத்தே இறைவா, உந்தன் கருணைக்கு ஏங்குகின்றேன் இறைவா, உந்தன் கருணைக்கு ஏங்குகின்றேன் இறைவா. சரணம் அடைந்து விட்டேன், சஜிதாவில் விழுந்து விட்டேன், சரணம் அடைந்து விட்டேன், சஜிதாவில் விழுந்து விட்டேன், சகலமும் நீ என்று சத்தியத்தை உணர்ந்து கொண்டேன். அரணாக என்னை காத்து முரணான செயல் தடுத்து, அரணாக என்னை காத்து முரணான செயல் தடுத்து, அறமான தீனுக்காக இறைவா, அறமான தீனுக்காக இறைவா, என்னை உரமாக்கி வைத்திடுவாய் இறைவா, என்னை உரமாக்கி வைத்திடுவாய் இறைவா. கைகளை ஏந்தி விட்டேன், கண்ணீரை சிந்தி விட்டேன், ஹக்காக நின்றிலங்கும் மிக்கோனை துணை செய்வாய், துக்கம் எதுவும் தோன்றாமல் தக்கபடி காத்திடுவாய். ஹக்காக நின்றிலங்கும் மிக்கோனை துணை செய்வாய், துக்கம் எதுவும் தோன்றாமல் தக்கபடி காத்திடுவாய். கண்ணான நபி வழியில் என்னை நீ நடத்திடுவாய், கண்ணான நபி வழியில் என்னை நீ நடத்திடுவாய். பொன்னான தீநெறியில் இறைவா, பொன்னான தீநெறியில் இறைவா, உந்தன் புகழ்பாட வைத்திடுவாய் இறைவா, உந்தன் புகழ்பாட வைத்திடுவாய் இறைவா. கைகளை ஏந்தி விட்டேன், கண்ணீரை சிந்தி விட்டேன், கல்புக்குள் உனை நினைத்தே இறைவா, கல்புக்குள் உனை நினைத்தே இறைவா, உந்தன் கருணைக்கு ஏங்குகின்றேன் இறைவா, உந்தன் கருணைக்கு ஏங்குகின்றேன் இறைவா. கிருபை செய்திடுவாய், கேடுகளை தடுத்திடுவாய், கிருபை செய்திடுவாய், கேடுகளை தடுத்திடுவாய். கருணை மழை பொழிந்தே கவலையெல்லாம் நீக்கிடுவாய், கருணை மழை பொழிந்தே கவலையெல்லாம் போக்கிடுவாய். பெரியோரை பேணிடவும் நெறியோடு வாழ்ந்திடவும், பெரியோரை பேணிடவும் நெறியோடு வாழ்ந்திடவும், வறியோர்க்கு உதவிடவும் இறைவா, வறியோர்க்கு உதவிடவும் இறைவா, எம்மை உளமோடு வாழ வைப்பாய் இறைவா, எம்மை வளமோடு வாழ வைப்பாய் இறைவா, எம்மை உளமோடு வாழ வைப்பாய் இறைவா, எம்மை வளமோடு வாழ வைப்பாய் இறைவா. கைகளை ஏந்தி விட்டேன், கண்ணீரை சிந்தி விட்டேன், கைகளை ஏந்தி விட்டேன், கண்ணீரை சிந்தி விட்டேன், கல்புக்குள் உனை நினைத்தே இறைவா, கல்புக்குள் உனை நினைத்தே இறைவா, உந்தன் கருணைக்கு ஏங்குகின்றேன் இறைவா, உந்தன் கருணைக்கு ஏங்குகின்றேன் இறைவா, உந்தன் கருணைக்கு ஏங்குகின்றேன் இறைவா, உந்தன் கருணைக்கு ஏங்குகின்றேன் இறைவா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.